எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி, அத்தியாயம் 15. விகர்ணனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு நிமிர்ந்தவள் நேராக அழைத்தது அஸ்வினுக்குத்தான். அவள் அடிபட்டதை சொன்னதும் வேகமாக உள்ளே வந்தவன் ஒரு மணி நேரத்தில் சென்னையில் உள்ள மல்டி ஸ்பெஷாலிட்டி கண்மணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தான். நள்ளிரவு வேளையில் திடுக்கிட்டு எழுந்தமர்ந்தான் அபை. படுத்திருந்த சோஃபாவில் இருந்து இறங்கி மெதுவாக விகர்ணன் அருகில் சென்று குளுக்கோஸ் ஏறி கொண்டிருந்த கையினை மெதுவாக வருடிவிட்டான். அவனின் கண்ணீர் கையில் பட்டு தெறிக்க அப்பொழுதும் எந்தவித சலனமும் இல்லாமல் படுத்திருந்தவனை பார்க்க பார்க்க இன்னும் அழுகைத்தான் வந்தது. கட்டிலின் அருகில் இருந்த சேரை இழுத்து போட்டுக்கொண்டு மெதுவாக ஏறியவன் விகர்ணனை பார்க்க நேற்று ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் பொழுது எப்படி இருந்தானோ அதே போல் இன்றும் படுத்திருந்தான். மெதுவாக ஏறியவன் சுற்றும் முற்றும் பார்க்க அங்கு சோஃபாவில் கால்களை குறுக்கி வைத்தபடி உறங்கிக் கொண்டிருந்தாள் பூங்கொடி. அந்த இருள் வெளிச்சத்திலும் விகர்ணனின் மேல் படர்ந்தவாறே அவனின் நெஞ்சில் மேல் ஏறி படுத்தான். கண்களில் கண்ணீர் வழிந்தோட அவனின் நெஞ்சில் தன் தலையை வைத்து அப்பா என அழுதழுது சற்று கரகரத்து போன குரலில் கூப்பிட்டவனின் குரல் விகர்ணனை எட்டாதது விதியின் சதியே. ஏனோ சிறு வயது பாலகனின் பயம் கண்ணீராகவே வெளிப்பட்டது. அப்பா, நான் இதுவரைக்கும் தேவப்பாவை பார்த்ததே இல்லை. போட்டோவில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். அவரை தான் அம்மா என்னோட அப்பான்னு சொல்லி கொடுத்தாங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் அம்மா சொன்னாங்க. ஆனா நான் ஸ்கூல் போக ஆரம்பிச்சதும் என் கூட இருக்கிற எல்லாரும் தான் சொன்னாங்க எங்க அப்பா யார் கூடயும் ஓடி போயிட்டாங்கன்னு. அம்மாவை கட்டிக்கணும்னு நிறைய பேர் என்கிட்ட நல்லா பழகி சாக்லேட் வாங்கி கொடுத்து அப்பான்னு சொல்ல சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அவங்க யாரையுமே பிடிக்கல. அவனின் நெஞ்சில் நாடியை வைத்து அழுத்தி அவனின் முரட்டு தாடியை தன் பிஞ்சு கைகளால் வருடியவாறே, ஆனா நான் உங்களை மட்டும்தான் அப்பான்னு கூப்பிட்டேன். எனக்கு நீங்க வேணும்பா, என்னை பார்த்து சிரிக்கணும்ப்பா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்விம் பண்ணணும்ப்பா, I love யூப்பா என அவனின் கன்னத்தில் முத்தமிட்டவாறே விகர்ணனின் முகத்தை பார்க்க அதுவும் அப்படியே இருந்தது. எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல். அவனின் கழுத்து வளைவில் முகம் புதைத்தவனின் கண்ணீர் கழுத்து வளைவை தாண்டி கோடாய் இறங்கியது. சிறிது நேரத்தில் அவன் மேலேயே படுத்து உறங்கியும் விட்டான். அவன் உறங்கியதும் மெதுவாக கண்விழித்த பூங்கொடி மனதை அடைக்கும் துக்கத்தை அடக்கியவாறே விகர்ணனின் அருகில் வந்தாள். மெதுவாக அவனின் நெற்றியில் போடப்பட்டிருந்த கட்டை பார்த்தவளின் கண்ணில் கண்ணீர் ஏனென்றே அறியாமல் வந்தது. அவனின் நெற்றிக்கட்டை வருடியவாறே, எனக்காக இல்லைனாலும் அபிக்காக திரும்பி வந்துரு விகர்ணா என்றவளின் ஒரு கரம் விகர்ணனோடு கோர்த்திருக்க மற்றொரு கரம் விகர்ணனின் நெஞ்சில் உறங்கிக் கொண்டிருக்கும் அபயன் தலையை வருடிக் கொண்டிருந்தது. அவளின் தளிர்கரம் தன் கையோடு கோர்த்ததுமே அதுவரை சிற்பமாக இருந்தவனின் உயிர் பறவை தன் உயிர்கூட்டுக்குள் வந்து சேர்ந்ததைப் போல் அவளின் கரத்தை தன் கைகளோடு இறுக்கமாக பிடித்து கொண்டான். வலது கையோ தன் நெஞ்சில் படுத்திருக்கும் தன் மகனை வாஞ்சியுடன் வருடியது. அபை என்னும் ஒற்றை நூலில் கட்டப்பட்டிருக்கும் இரு பூக்கள்தான் விகர்ணனும் பூங்கொடியும்.
அவன் தன் கைப்பிடிக்கவும் அதுவரை மனதில் இருந்த அலைக்கழிப்பையெல்லாம் நீக்கி பெருமூச்சொன்றை விட்டவாறே அவனின் நெற்றியில் இருந்த கட்டை வருடிவிட்டவள் விகர்ணா என உயிர் உருகும் குரலில் அழைத்தவளின் மென்மையில் மெதுவாக கண்களை சுருக்கி எழ முயற்சி செய்தவனுக்கு தன்மேல் ஏதோ பாரமாக கிடப்பதை உணர்ந்தவன் மெதுவாக தலையை மட்டும் தூக்கி பார்த்தவனுக்கு கவிழ்ந்து கிடந்த அபையின் தலை மட்டுமே தெரிந்தது. அபை என முணுமுணுத்தவனுக்கு தனக்கு ஏன் அபையின் மேல் இவ்வளவு பாசம் என்பதை அறிந்து கொண்டவனுக்கு தான் செய்த துரோகமும் கண்முன்னால் தோன்ற இதயத்தில் சுரீரென வலி ஒன்று பிறந்தது. அவனை நசைவில் கண் விழித்த அபை அப்பா என கண்கள் கலங்கி அழுதழுது தொண்டை வற்றி போன குரலில் கூப்பிட்டவனை தன் நெஞ்சு கூட்டோடு பொத்தி வைத்தாற் போன்று அணைத்து கொண்டான். அப்பா திரும்பி வந்துட்டேன்டா அபை குட்டிக்காக என்றதும் அழகான அரிசி பற்களை காட்டி மெல்லமாக சிரித்தவன், எனக்கு தெரியும்பா நீங்க வருவீங்கன்னு, அப்பா is a strong boy in the world என்றவனின் அன்பில் நெஞ்சம் நெகிழ்ந்தது. இருவரின் பாசத்தையும் சிறு புன்னகையுடன் பார்த்து நின்று கொண்டிருந்தாள் பூங்கொடி. அன்று இரவே அடம் பிடித்து டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டான். வீட்டிற்குள் வந்தவனை ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து வந்தாள் பூங்கொடி. இதெல்லாம் நிக்கிதாவிற்கு அலர்ஜி என்பதால் எட்டி நின்று பார்ப்பதோடு சரி. உள்ளே அழைத்து சென்றதும் மாத்திரை தயவில் தூங்கியவனை அவனின் கடந்த கால நினைவுகள் அலைக்கழிக்க நோ என அலறியவாறு எழுந்தமர்ந்தான். ஏசி அறையிலும் வேர்த்து ஒழுகியது. இதயமெல்லாம் படபடவென அடித்துக் கொண்டது. அவனின் அலறல் சத்தத்தில் வேகமாக எழுந்த பூங்கொடி லைட்டை ஆன் பண்ண அவனும் வேர்வையில் தொப்பலாக நனைந்திருந்து மார்பகங்கள் ஏறி இறங்கி பெருமூச்சு வாங்கிக் கொண்டிருந்தவனை பார்த்து என்னாச்சு விகர்ணா என்றதும் தான் தாமதம். அவளை இடுப்போடு சேர்த்து அணைத்தவாறே அவளின் நெஞ்சில் முகம் புதைத்தவனின் முதுகு குலுங்கியதில் அவன் அழுகிறான் என்பது மட்டும் நன்றாக புரிந்தது. விகர்ணா என்னாச்சு என அழுத்தமாக கேட்கவும் அவளின் குரலில் அதுவரை நினைவலைகளில் இருந்தவன் சட்டென பிடித்து தள்ளிவிட்டான். அவன் திடீரென தள்ளிவிடுவான் என எதிர்பார்க்காதவள் 2 அடி பின்னால் சென்று சற்று தடுமாறியவள் தன்னை நிலையாக நிறுத்திக் கொண்டாள். என்னையும் என் இந்தரையும் பிரிச்சது நீதான், நீதான், நீ மட்டும்தான். நீ மட்டும் எங்க வாழ்க்கையில வராம இருந்திருந்தா கண்டிப்பா என் இந்தர் என் கூட இருந்திருப்பான் என சொல்லிய குற்றச்சாட்டில் அதிர்ந்து நின்றாள் பூங்கொடி. யாரு இந்தர்? நான் ஏன் அவனை உன்கிட்ட இருந்து பிரிக்க போறேன்? நான் உன்னையே முன்ன பின்ன பார்த்ததே இல்ல, அப்புறம் நான் எப்படி அவனை உன்கிட்ட இருந்து பிரிக்க போறேன் என ஒருவித தவிப்பிலும் மாற்றாமையிலும் கேட்டவளை உரித்து விழித்தான் விகர்ணன். அவனின் பார்வையில் முதுகு தண்டுவடம் கூட சில்லிட்டது. அவளை ஊடுருவும் பார்வை பார்த்தவன் அவளின் கண்களை பார்த்தவனுக்கு அன்று போல் இன்றும் தன்னை மறந்து மயங்கி நின்றான். வசியக்காரி இப்பவும் என்ன மயக்க பாக்குறா என முணுமுணுத்தவாறே அவளை எரிக்கும் பார்வை பார்த்தவாறே அவளுக்கு முதுகு காட்டி படுத்து உறங்கினான். அவன் தூங்கியதும் மெதுவாக அவனின் கழுத்திலும் நெற்றியிலும் கை வைத்து பார்க்க லேசான சூட்டுடன் உடல் கொதித்தது.
காய்ச்சல்ல தான் உளறானா லூசு பைய என திட்டியவாறே உறங்கியவள் அடுத்த நாள் காலை எழுந்ததும் விகர்ணனை பார்க்க அவனோ அங்கே இல்லவே இல்லை. படுக்கை காலியாக இருந்தது. அபை கூட தான் அன்று முதல் நாள் முழுவதும் செலவழித்தாள். அன்று மட்டுமில்லை, 2 நாளாக பூங்கொடியின் கண்ணிலே அவன் படவில்லை. ஏனென்று தெரியாமல் தன்னை அறியாமல் அவனை தேட ஆரம்பித்தாள். ஏதோ ஒருவித தவிப்புடன் அவனை பார்க்க வேண்டும் என்று பேரவாய் எழுந்தது. அடுத்த நாள் காலை அபையின் பிறந்த நாள் என்பதால் அவனுக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்திருந்தாள். அபைக்கு குலோப் ஜாமுன் என்றால் உயிர் என்பதால் அதையும் செய்வதற்கான எல்லா பொருட்களையும் வாங்கிக் கொண்டு கிச்சனில் நுழைந்தாள். இரவு 11 மணி அளவில் கிச்சனில் நுழைந்தவளுக்கு அங்கு நின்றிருந்த நிக்கிதாவை பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து நின்றாள். நிக்கிதாவிற்கும் பூங்கொடி வந்தது பேரதிர்ச்சிதான். இருந்தாலும் கெத்தாக அவளை பார்த்து உதடு சுழிக்க அதுவரை அமைதியாக இருந்தவள் பதிலுக்கு உதட்டை சுழித்து கொண்டு நேராக கிச்சனுக்கு சென்றாள். அங்கு பாத்திரத்தில் சர்க்கரையை கொட்டி தண்ணீர் ஊற்றி கிண்டிவிட நிக்கிதாவோ பூங்கொடியை எட்டி பார்த்து எட்டி பார்த்து சமையல் செய்து கொண்டிருந்தார். முதலில் கவனிக்காமல் இருந்தவள் மாவு பிசையும் பொழுதுதான் கவனித்தாள். ஆஹா, இந்த அம்மாக்கு சமைக்க தெரியாதா? அத்தா நம்ம வரும்போது குக்கரை கையில வச்சுட்டு நின்னுட்டு இருந்துச்சா? இருடி மவளே, உனக்கு இருக்கு கச்சேரி என்றவாறே மந்தகாசமாக புன்னகைத்தவள், ஆம், நாளைக்கு விகர்ணனுக்கும் பிறந்த நாள்தான். அவனுக்கும் குலோப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும் என்பதால் எப்பொழுதும் காலை அவன் சாப்பிடும் பொழுது குலோப் ஜாமுன் செய்ய சொல்லிவிடுவார். இன்று வேலைக்காரி விடுமுறை என்பதால் தானே குலோப் ஜாமுன் செய்ய முயற்சியில் இறங்கும் பொழுதுதான் பூங்கொடி வந்தது. குலோப் ஜாமுன் மாவோடு சிறிது கோதுமை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃபிளவர் மாவு மூன்றையும் கலந்து விட்டாள். அவள் கலந்ததும் ஓரக்கண்ணால் பார்த்த நிக்கிதாவும் அவளை பார்த்து கொண்டே அதே போல் கலந்ததை பார்க்கவும் இதழ்களில் அடக்கப்பட்ட புன்னகையுடன், நாளைக்கு குலோப் ஜாமுன் சாப்பிடுற உன் புள்ள செத்தாண்டி என நமட்டு சிரிப்புடன் வெளியே சென்று விட்டாள். அவளுக்கு சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. நிக்கிதா மேலே சென்ற பின்னே கிச்சனில் நுழைந்தவள் அங்கிருந்த தனி மிளகாய் தூளை எடுத்து சர்க்கரை பாகில் கலந்து விட்டாள். அபைக்கு தனியாக தானே தன் கைப்பட குலோப் ஜாமுன் செய்தவள் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு வந்து ரூமிலேயே பத்திரமாக வைத்து விட்டாள். அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்பே அபையை எழுப்பிய பூங்கொடி கோயிலுக்கு செல்ல ஆயத்தமாக அவர்களுக்கு முன்பாக காருடன் காரிடாரில் நின்று கொண்டிருந்தான் விகர்ணன். அவனுக்கு அபை பிறந்த நாளும் தன் பிறந்த நாள் தேதியும் ஒன்று என்பதே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. எந்தவித பேச்சும் இல்லாமல் மௌனமாகவே கோவிலுக்கு சென்று வந்தனர். உள்ளே நுழைந்தவர்களை பார்ப்பதற்கே அப்படி ஒரு நிறைவாய் இருந்தது. கோயிலில் எந்தவித மனச்சுணக்கமும் இல்லாமல் அபையின் பேரிலே அர்ச்சனை செய்ய சொல்லிவிட்டான். பூங்கொடியும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே கோயிலில் சாமி கும்பிட்டாள். உள்ளே நுழைந்தவர்கள் கண்டது வீடு பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அங்கு ஆயுஷ் ஹோமம் நடப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்த விஸ்வேந்திரனையும் நிக்கிதாவையும் தான். என்ன மாமிங்க நடக்குது என்ற குரலில் சட்டென திரும்பி பார்த்த நிக்கிதா அவனை பேசவிடாது அவனின் வாயில் குலோப் ஜாமுனை வைத்ததுதான் தாமதம்.
ஆ மாம், என்ன பண்ணீங்க, வாயெல்லாம் எரியுது என கத்தியவனைக் கண்ட அனைவரும் பதறி அடித்தபடி ஓடிவர பூங்கொடியோ இதழ்களில் அடக்கப்பட்ட சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். அபையை கூட்டிக் கொண்டு தன்னறைக்கு சென்றவள் அவனுக்கு குலோப் ஜாமுனை ஊட்டியவள், இன்னைக்கு போல நீ என்னைக்கும் சக்கரவர்த்தியாக இருக்கணும் அபை என்று ஆசீர்வதித்து நெற்றியில் முத்தமிட்டு திரும்பியவளின் கண்ணில் விகர்ணன் கோபத்துடன் நிற்பது படவும் நமட்டு சிரிப்புடன் வெளியேற முயன்றவளின் கையை இறுக்கமாக பிடித்தவன், அபைக்குட்டி, சித்தப்பாவுக்கும் சவுண்டுக்கு போய் குலோப் ஜாமுன் கொடுத்துட்டு வாங்க என்றதும் பாக்ஸை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக ஓடினான். அவன் ஓடியதும் பூங்கொடியின் கையினை முறுக்கியவன், என்னடி கலந்த குலாப் ஜாமுன்ல என்றதும் வாய் விட்டு சிரித்தவள், நான் எதுவும் கலக்கல, உங்க அம்மா தான் கோதுமை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃபிளவர் மாவுன்னு எல்லாத்தையும் கலந்தாங்க, நான் மிளகத்தூள் மட்டும்தான் கலந்தேன் என்றவள் அவன் இலகிய சமயம் சிட்டாக பறந்த அபையிடம் சென்று விட்டாள். அவளின் சிரிப்பு சத்தம் இதயத்தில் பூஞ்சாரலாய் நிறைத்தது. சிறிது நேரத்தில் ஹோமம் ஆரம்பித்தது. அதற்கு முன்பே அபையின் கையில் ஒரு கவரை கொடுத்த விகர்ணன், இது அம்மா கிட்ட கொடுப்போ என கொடுத்தனுப்ப சில நிமிடங்களில் அதே கவருடன் மறுபடியும் வந்தான். இதெல்லாம் போட்டுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா என்றதும், இவள என வேகமாக மேலே ஏறியவன் கட்டிலில் அமர்ந்திருந்தவளை பார்க்க கோபமே பிரதானமாக தோன்றியது. ஏன் சாரியும் ஜுவல்ஸும் போட்டுக்க மாட்டேன்னு சொன்ன என முகமெல்லாம் இறுகி கண்ணீர் குரலில் கேட்டவனைக் கண்டு சிறு நடுக்கம் தோன்றினாலும், எனக்கு பிடிக்கல, அதனால போடல. இன்னைக்கு அபை பர்த்டே, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன் என்றவனை கோபமாக முறைத்தவள், இன்னைக்கு அபைக்கு தான் பர்த்டே, எனக்கு இல்ல, நீ அவனுக்கு வாங்கி கொடுத்ததை நான் தடுக்கவே இல்ல என சலிப்பாக சொன்னவளைக் கண்டு மறுப்பாக தலையசைத்தவாறே அவளின் அருகில் சென்றவன் அவள் என்னவென்ன யோசிப்பதற்குள் அவளின் சேலை அவன் கைவசம் சென்றிருந்தது. திடுக்கிட்டு அதிர்ச்சியுடன் விழி விரித்து பார்த்தவள் அவனின் முன்பு தான் நின்றிருக்கும் நிலையில் கோலத்தில் சட்டென திரும்பி நின்று கொண்டாள். அவனுக்கு முதுகு காட்டி நின்று கொண்டிருந்தவளை ஏளனமாக பார்த்தவன் அவளின் முதுகில் முகம் பதித்தவாறே, என்ன முழிக்கிறா? ஜாக்கெட்ல கை வைக்க எனக்கு ரொம்ப நேரமாகாது, நீயே மாத்திட்டா உனக்கு நல்லது, இல்ல நானே மாத்துற மாதிரி இருந்தா என இழுத்தவனைக் கண்டு வெடவெடத்து போனாள். முன்பெல்லாம் இதைவிட அதிகம் பேசுவான், அதில் ரசனையே இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ளர்த்தம் இருந்தது. நீ போ, நான் மாத்திட்டு வரேன் என்றதும் சட்டென கீழே சென்று விட்டான். அவன் சொன்னது போலவே எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு கீழே வந்தாள். மென்னடையுடன் நடந்து வந்தவளை இமைக்காமல் பார்த்தான் விகர்ணன். 7 வருடங்களாய் அவளுக்காக தவம் இருந்த சேலை இன்று அவளின் பூவுடலை தழுவி மோட்சம் பெற்றது. வயலட் நிறத்தில் அணிந்திருந்த சேலையும் அதற்கேற்றாற் போன்று வந்த ஆன்டிக் ஜுவல்லரியும் அவளை பேரழகியாக மாற்றியது. அவளை பார்த்த அபை தான் ஓடி சென்று அணைத்து கொண்டான். வாமா, you look so beautiful என அவளின் கன்னத்தில் முத்தமிட்டான். ஹோமம் ஆரம்பிக்கவும் ஹோமகுண்டத்தின் முன்னால் தம்பதி சமேதராக உட்கார்ந்திருந்தனர் விகர்ணனும் பூங்கொடியும். பட்டு வேஷ்டி சட்டையில் ஆண்மைக்குரிய கம்பீரத்துடன் உட்கார்ந்திருந்தான் விகர்ணன். அவன் கொடுத்த சேலை அணிந்து பெண்மைக்குரிய இலக்கணத்துடன் சற்று புன்னகைத்தவாறே அமர்ந்திருந்தாள் பூங்கொடி.
பட்டு வேஷ்டியும் வயலட் கலர் சட்டையும் அணிந்து பாந்தமாக அமர்ந்திருந்தான் அபய் விகர்ணனின் மடியில். ஐயர்கள் மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிக்க ஒரு சிறிய மாலை ஒன்றை விகர்ணன் கையில் கொடுத்து, குழந்தைக்கு போட்டு விடுங்கோ என்றதும் மென் புன்னகை ஒன்றை உதிர்த்தவன் அபைக்கு மாட்டிவிட்டான். இன்னொரு மாலை ஒன்றை கொடுத்தவர், உங்க பொம்மநாட்டி கழுத்துல போடுங்கோ என்றதும் இருவரின் விழிகளும் ஒன்றுக்கு ஒன்று அதிர்ச்சியுடன் திரும்பியது. அவனின் விழிகளில் தெரிந்த காதலில் கட்டுண்டு அவன் விழிகளில் இருந்து தன் விழிகளை எடுக்க முடியாமல் தவித்தாள். அவளை பார்த்து கொண்டே அவளின் கழுத்தருகே மாலையை கொண்டு போனதும் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் முதல் முறையாக தலை குனிந்து வாங்கினாள் பூங்கொடி. அதேபோல் பூங்கொடியின் கையிலும் மாலையை கொடுத்து விகர்ணனுக்கு போட சொல்ல அவளுக்கு அவன் எட்டினால்தானே. எட்டி பார்த்து எழுந்தாவது போடலாம் என எழ முயற்சித்தவளின் முன்பு தலை குனிந்து நின்றான் விகர்ணன். அவனின் செய்கையை விழி விரித்து பார்த்தனர் குடும்பத்தினர். அவனின் கழுத்தில் மாலையிட்டு உட்கார்ந்தவள் ஹோமத்தை வெறித்து பார்க்க ஆரம்பித்தாள். அலைப்புறும் தன் மனதினை அடக்குவதற்காகவே மனதினை திசை திருப்பினாள். குழந்தையோட பேர் சொல்லுங்கோ என்றதும் சட்டென நினைவுக்கு திரும்பிய பூங்கொடி, அபய குலசேகர சக்கரவர்த்தி என்றதும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் நிக்கிதாவும் விஸ்வேந்திரனும். அபயின் முழு பெயரை இன்றுதான் அவர்களுக்கு தெரியும். குழந்தையோட தோப்பனார் பேர் சொல்லுங்கோ என்றதும் சட்டென திரும்பி விகர்ணனை பார்த்தாள் பூங்கொடி. அந்த பார்வையே சொல்லியது, உன்னால் என்றும் அபயின் அப்பாவாக முடியாது. அவனை பார்த்து கொண்டே சற்று கர்வமாக தேவேந்திரன் என சொல்லி முடிப்பதற்குள் தேவேந்திர விகர்ண சக்கரவர்த்தி என்ற கர்ஜனையில் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தாள் பூங்கொடி. அவன் இறுகிய தாடையும் விரைப்பாக அமர்ந்திருந்த தோரணையும் சற்று பயத்தை கொடுத்தது. பூங்கொடியின் மனதில் 1000 கேள்விகள் இருந்தாலும் ஹோமம் நல்லபடியாக முடிந்தது. அனைவரும் சென்ற பின்னும் பூங்கொடியால் ஒரு நிலைக்கு வர முடியவில்லை. ஏதோ ஒரு மோன நிலையில் அப்படியே நின்றவளுக்கு அபயம் விகர்ணனும் எங்கோ செல்வது தான் கண்ணில் பட்டது. அவர்களின் நெருக்கமே இவள் பயம் என்னும் தீபத்திற்கு நெய் ஊற்றியது. வேகமாக விகர்ணனின் முன்பு சென்றவள், உம் பேரென்ன என சற்று நடுங்கியவாறே கேட்டவளை ஏளனமாக பார்த்தவன், என்ன பாக்குற? தேவேந்திரனை உன் மாமனுக்கு மட்டும்தான் இருக்குமா? என் பேரும் அதுதான். பர்த் சர்டிபிகேட்ல கூட இனி பேர் மாத்த தேவையில்ல. தேவேந்திரங்கிற உன் மாமாவோட அடையாளம் அழிஞ்சே போயிருச்சு. இனிமே அபயோட அப்பா பேரு தேவேந்திர விகர்ண சக்கரவர்த்தி என அந்த வீடு அதிரும்படி பேசியவனின் கர்ஜனையிலும் கர்வத்திலும் நெஞ்சில் நீர் வற்றியதைப் போல் உணர்ந்தாலும் ஏனோ அவளால் தேவ் இருந்த இடத்தில் விகர்ணனை வைக்க முடியாமல் தவித்தாள். உனக்கும் என் மாமாவுக்கும் பேர் வேணும்னா ஒன்னா இருக்கலாம். ஆனா நீ வேற, என் மாமா வேற. அவர்தான் அபைக்கு உயிர் கொடுத்தவரு என்றவளை திரும்பி பார்த்த பார்வையில் ஒட்டுமொத்த ரத்தமும் வடிந்தாற் போன்று வெளுத்து போய் நின்றிருந்தாள் பூங்கொடி. அவளை தீர்க்கமாக பார்த்து கொண்டே, I am the biological father of Abhay, got it என கர்ஜித்தவனின் பேச்சில் புரியாமல் விழித்தாள். அவளை அலட்சியமாக பார்த்தவன், நான் பேசுற இங்கிலீஷே உனக்கு புரியல, நீ எப்படிடி என் பையனை வளர்ப்ப? நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ. இங்க இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கோங்க.
அபயோட அப்பா இந்தர் இல்ல, அபய் உனக்கும் எனக்கும் பிறந்தவன் என இடியென முழங்கியவனின் வார்த்தை தந்த அதிர்ச்சியில் கண்களை இருட்டிக் கொண்டு வர அப்படியே தோய்ந்து போய் தரையில் விழுந்தாள். வஞ்சிக்கொடி 16. பூங்கொடியால் விகர்ணன் சொன்ன சொல்லின் தாக்கத்தில் இருந்து வெளிவர முடியாமல் தவித்தாள். என்ன சொல்ல வருகிறான் இவன்? இவனுக்கும் எனக்கும் பிறந்த பையன் அப்பையா? அப்ப இவன் யார் என்ற கேள்வியின் தாக்கத்தில் தலையை வேகமாக பிடித்து கொண்டவள், இல்ல இல்ல, அபய் உனக்கும் எனக்கும் பொறுக்கல, அபைக்கு அப்பா நீ இல்ல என்றவாறே கத்தியவளின் செய்கையில் அபைதான் மிகவும் பயந்து போனான். அம்மா என நலிந்த குரலில் கூப்பிட்டவனின் குரலில்தான் அங்கிருந்த அனைவருமே சுயம் வந்தனர். அவர்கள் அனைவருக்கும் கேட்பதற்கு 1000 கேள்விகள் இருந்தாலும் ஏனோ அபையின் முன்பு பேசுவதற்கு விருப்பப்படவில்லை. நாம் பேசும் விஷயம் சில சமயம் சின்னஞ்சிறு குழந்தையின் மனதை ஆழமாக பாதிக்க வாய்ப்பிருக்கிறது என்பதை அறிந்தவன் சோஃபாவில் அமர்ந்தவாறே அவனை மடியில் அமர்த்தியவன் அவன் முகத்தை பார்க்க அவனின் முகத்தில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. அவனை பார்த்து மென்புன்னகை ஒன்றை உதிர்த்தவன், அபை குட்டி பயந்துட்டீங்களா? ஒண்ணுமில்லடா, அபை குட்டி என்னோட பையன்னு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி கத்தி சொன்ன, அவ்வளவுதான், நீங்க வரி பண்ணாதீங்க சரியா என்றவனின் பேச்சில் ம் என்றவாறே தலையாட்டினாலும் முகம் கொஞ்சம் கூட தெளிவில்லாமல் இருப்பதைக் கண்டவன் தன் சட்டை பாக்கெட்டில் இருந்து ஒரு கீ ஒன்றை எடுத்து அவன் முன்னால் நீட்டினான். என்னதுப்பா இது என ஆர்வத்துடன் பார்த்தவனை புன்னகைத்தவாறே அவனை நெற்றியில் முத்தமிட்டு, உனக்கு என்னோட பிறந்த நாள் பரிசு, வெளியில நிக்கிது போய் பாரு என்றதும் சட்டென சாவியை வாங்கிக் கொண்டு வெளியே ஓடினான். வெளியில் வந்து பார்த்தவனின் முகமெல்லாம் புன்னகையில் பூரித்து போயிருந்தது. தன் அரிசி பற்களால் அழகாக சிரித்தான். அவுடி காரின் அருகில் சின்னஞ்சிறிய அழகிய சைக்கிள் ஒன்றை நிப்பாட்டியிருந்தான். அந்த சைக்கிளை கண்டதும் துள்ளி குதித்து ஓடியவன் சைக்கிளை தன் பிஞ்சு விரல்களால் வருடியவாறே, ஐயோ செம்மையா இருக்குப்பா என்றவாறே வேகமாக உள்ளே நுழைந்தவன் விகர்ணனின் மடியில் அமர்ந்தவாறே முகம் முழுவதும் முத்தமிட்டவாறே, ரொம்ப ரொம்ப thanks பா, சூப்பரா இருக்கு சைக்கிள், செம்ம அழகா இருக்கு, நான் ஓட்டி பார்க்கவா என சந்தோஷத்தில் திக்கு முக்காடியவனை இறுக்கி அணைத்து விடுவித்தவன், நீ ஓட்டுறதுக்கு தான் அந்த சைக்கிளே, இனி அந்த சைக்கிள் உன்னோட ராஜ்யம் என்றவாறே ஸ்டீஃபன் என்ற குரலில் வேகமாக ஓடி வந்தவனின் கையில் அபையை ஒப்படைத்தவன், இவன் சைக்கிள் ஓட்ட போறான், கூடவே இருந்து பாத்துக்கோ என்றதும் அபையை வாங்கிக் கொண்டு வெளியே செல்ல முயன்றவன் வேகமாக ஓடி விகர்ணனின் அருகில் வந்தவன் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பா என செல்ல முயன்றவனின் கரத்தை பற்றியவன், எனக்கு எதுவும் கிஃப்ட் இல்லையா அபை என்றவனின் குரலில் இருந்த நெகிழ்வும் பாசமும் அவன் அபை மேல் வைத்திருக்கும் அன்பை எல்லாருக்கும் சொல்லியது. அது அது வந்துப்பா என இழுத்தவனை தன்னோடு ஒன்றியவாறே அணைத்து கழுத்தில் முகம் புதைத்தவன், நீ என்னோட கபோர்ட்ல ஒளிச்சு வச்சிருக்கிற கிஃப்ட உன் கையால போட்டு விட மாட்டியா என்றதும் அதிர்ச்சியில் விழி விரித்து பார்த்தான் அபை. நேற்று ஷாப்பிங் செல்லும் போதே ஸ்டீஃபன் மூலம் விகர்ணனின் பிறந்த நாள் பற்றி அறிந்தவன் அவனுக்காகத்தான் சேர்த்து வைத்த உண்டியலை உடைத்து ஒரு சிறிய வாட்ச் ஒன்றை வாங்கியவனின் கண்ணில் விகர்ணன் மாட்டியிருந்த வாட்ச் தான் பட்டது. அந்த வாட்சிற்கு முன்பு தான் வாங்கிக் கொண்டு வந்த வாட்சின் விலை ஒன்றுமில்லாததாகி போனது. தாழ்வு மனப்பான்மை இருந்ததால் அவன் கையில் கொடுப்பதற்கு கூச்சப்பட்டவன் நேராக அவனின் கபோர்டில் சென்று வைத்து விட்டான். அபை தயக்கத்துடன் வைத்ததை பார்த்த விகர்ணனுக்கு அபையின் தயக்கம் ஏன் என்பது நன்றாக புரிந்தது. இந்த தயக்கம் தங்களுக்குள் இனி இருக்கவே கூடாது என்பதை உணர்ந்தவன் என்று கேட்டே விட்டான். அவனின் கண் முன்னாலே அபை வாங்கிய 1250 ரூபாய் மதிப்புள்ள வாட்சை நீட்டியவன் அவனின் கண் முன்னால் தன் 2 lakhs platinum வாட்சை கழட்டி அவனின் முன்பு எடுத்து கையை நீட்டவும் ஆச்சரியமாக விழிவிரித்து பார்த்தான் அபை. அப்பா என்றவனின் குரல் கூட சந்தோஷத்தில் கரகரத்தது. அவன் பிஞ்சு கைகளால் கட்டிவிட்டவாறே அவனின் கழுத்தை இறுக்கி கட்டிப்பிடித்தவன், நீங்க பேருக்கேத்த மாதிரி என்னைக்கு சக்கரவர்த்தியா வாழணுப்பா, ஹாப்பி பர்த்டேப்பா என்றவனின் உள்ளார்ந்த அன்பில் திக்கு முக்காடினான் விகர்ணன். அபையை ஸ்டீஃபன் கூட அனுப்பி வைத்தவன் அபை வெளியே செல்வதை அறிந்த விகர்ணன் நேராக தனதறைக்கு சென்றவன் ஒரு பேப்பரை எடுத்து வந்து பூங்கொடியின் கரத்தினில் வைக்க அந்த பேப்பரையும் அவனையுமே புரியா பாவத்துடன் பார்த்தாள் பேதையவள். அவள் இந்த பூவுலகத்தில் இருந்தால்தானே நடப்பதையெல்லாம் கவனிக்க விகர்ணன் சொல்லிய ஒற்றை சொல் அவளின் சுற்றும் உலகத்தையே மொத்தமாக நிறுத்திவிட்டது. அவனின் இறுகிய முகத்தை பார்த்தவள் தான் முதன் முதலில் சந்தித்த விகர்ணனா இவன் என்றே தோன்றியது. அவன் கோபப்பட்டாலும் இவளைக் கண்டாலே அனல் மேல்பட்ட பனித்துளியைப் போல் உருகி அல்லவா நின்றான். தன்னை பழிவாங்க வேண்டுமென கூப்பிட்டு வந்தவன் தன்னை மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி எந்தவித தொல்லையும் பண்ணாமல் இருந்தவனின் மேல் தன்னை அறியாமல் நன்மதிப்பு வைத்திருந்தாள். அவளின் பார்வையை உணர்ந்தவன்,
என்ன பாக்குற? இது டிவோர்ஸ் பேப்பர். உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதியிருக்கு. கையெழுத்து போடு
என்றவனின் அனல் தெறிக்கும் பார்வையும் நாக்கு என்னும் தேள் கொடுக்கால் அவன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் பூங்கொடியின் இதயத்தை தேளாக கொட்டியது. மனமெல்லாம் படபடப்பாக இருந்தாலும் அவற்றை வெளிக்காட்டாமல் கையெழுத்து போட முயன்றவளின் செய்கையில் அவனின் 7 வருட காதல் மனம் அடிபட்டு போனது. இருந்தாலும் அவனின் முகத்தை விரைப்பாக வைத்தவாறே,
நாலாவது கண்டிஷனை படிச்சுட்டு கையெழுத்து போடு.
கண்டிஷனா என்றவாறே நாலாவது கண்டிஷனை பார்த்தவளுக்கு திக்கென இருந்தது. அபையை விகர்ணன் வசம் முழுவதுமாக ஒப்படைக்க வேண்டுமென எழுதியிருந்ததை பார்த்து கண்களெல்லாம் கலங்கியது. வேகமாக பேச முயன்றவளின் இதழ்களும் தான் சதி செய்ததோ? ஏன் விகர்ணா இப்படி பண்ற? அபை என்னோட பையன், எனக்கும் என் மாமாவுக்கும் பிறந்த பையன் என கோபமாக கேட்க முயன்றவளின் குரலும் சற்று கரகரத்து கெஞ்சலாகத்தான் வந்தது.
என்ன சொன்ன? உனக்கும் உன் மாமனுக்கும் பிறந்தவனா? அபை என்னோட பையன். அவன் உடம்புல ஓடுறது என்னோட ரத்தம்.
என்றவனின் ஆங்காரமான பேச்சில் முகமோ வெளுத்து போய் நின்றிருந்தாள். இல்ல, நான் நம்ப மாட்டேன். நீ பொய் சொல்ற. அபய் என் பையன்தான் என்றவளை அனல் கக்கம் பார்வை பார்த்தவன்,
இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா? அபய் உனக்கும் பையன்தான், உனக்கும் எனக்கும் பிறந்தவன்
என்றவனை ஓங்கி அறைய முயன்றவளின் கரத்தை பின்னால் முறுக்கி திருகியவன்,
என்னடி பழைய விகர்ணனை நினைச்சிட்டியா? இல்லவே இல்ல. அபய் மேல உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு
என்றவனின் கர்ஜனையிலும் அழுத்தத்திலும் பூங்கொடியின் இதயமோ தூக்கி வாரி போட விழிகளும் மயக்கத்தை தழுவும் நிலையில் இருந்தது. இதுவரை பூங்கொடியின் தைரியத்தையும் நிமிர்வையும் மட்டுமே பார்த்தவன் முதன் முதலாக அவளின் மண்டியிடுதலை பார்த்தவனின் மனமோ உள்ளுக்குள் அழுதாலும் அதை வெளியில் காட்ட முடியாமல் தவித்து நின்றான். பிளீஸ் விகர்ணா, எனக்குன்னு யாருமே கிடையாது. எல்லாருக்கும் கிடைக்கிறதுல பாதி கூட எனக்கு கிடைச்சதில்ல. நல்ல அம்மா, நல்ல அப்பா, நல்ல சாப்பாடு, நல்ல சட்டை, நல்ல படிப்புன்னு எதுவுமே கிடைச்சதில்ல. என் வாழ்க்கையோட சந்தோஷமே என் மாமாவும் என் அபயும் தான். அவங்கள விட்டுட்டு என்னால வாழ முடியாது. பிளீஸ் விகர்ணா, என் அபயம் விட்டு கொடுத்துரு கண்ணீர் மல்க கேட்டவளின் கண்ணீரை பார்த்த நிக்கிதாவிற்கு பாவமாக இருந்தது.
என
ஆமா விகர்ணா, அந்த சின்ன பையனை அவகிட்டே கொடுத்துடலாம் என்று நிக்கிதாவை திரும்பி பார்த்த பார்வையில் தெரிந்த ரௌத்திரத்தில் கப்பென வாயை மூடிக்கொண்டார் நிக்கிதா.
இது எனக்கும் இவளுக்கும் உள்ள விஷயம், மூணாவது மனுஷங்க யாரும் தலையிட தேவையில்ல
என்றவனின் பேச்சில் ஈன்றவளின் மனதும் மிகவும் அடிபட்டு போனது. வேகமாக அங்கிருந்து அகன்று விட்டார்.
அப்போ நாங்க தலையிடலாமா
என்ற குரலில் அனைவரும் வாசலை நோக்கி பார்க்க அங்கு 50 வயது மதிக்கத்தக்க ஒருவரும் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் நின்றிருந்தனர். காரை உயர் வேகத்தில் செலுத்தியவன் நேராக சென்றது காஞ்சிபுரத்திற்குத்தான். அங்கிருந்து கோட்டை போன்று பெரிய அமைப்பில் உள்ள அரண்மனையில் வண்டியை நிறுத்தியவன் வீட்டினுள் தன் அழுத்தமான காலடி யோசைகளுடன் வேக எட்டுகளை வைத்து நடந்தவன் படிக்கட்டுகளை 2-3 என தாவி தாவி ஏறி சென்றான். அந்த கால பழைய மரக்கதவினை வேகமாக காலால் எட்டி உதைக்க அதுவோ கிரீச் என்ற ஒளியுடன் திறந்தது. அதில் விகர்ணனும் அவன் தோளின் மேல் கைப்போட்டவாறே நின்றிருந்தான் தேவேந்திரன். பூங்கொடியின் உயிரானவன், இப்பொழுது உயிரில்லாமல் விண்ணுலகில் வாழ்பவன்.
ஏண்டா அப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண? பூவை பாருடா, எப்படி அழுகுறான்னு பாரு. யாரு வாழ்க்கையில அழவே கூடாது, சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சனும் அவளையே இன்னைக்கு அழ வச்சிருக்கேன். அதுவும் அபய பிரிச்சிருவன்னு சொல்லி அவளோட கண்ணீரை கண்டதுல இருந்து மனசெல்லாம் வலிக்குது இந்தர். இதுக்கெல்லாம் காரணம் நீதான், நீ மட்டும்தான். அன்னைக்கே சொன்ன நான் செத்து தொலைஞ்சா எல்லாருக்கும் நிம்மதின்னு. ஆனா நீ உன் இதயத்தை எனக்கு கொடுத்து இப்போ வாழவும் முடியாம சாகவும் முடியாம பண்ணிட்டியே. ஏண்டா ஏண்டா ஏன் இப்படி பண்ண? உனக்கு பண்ண துரோகத்துக்கு நீ நல்ல பழி வாங்கிட்டடா.
என்றவாறே அந்த போட்டோவை ஓங்கி அடித்தான். அதில் இருந்த கண்ணாடி சிறு சிறு துண்டுகளாக உடைந்து விகர்ணனின் உள்ளங்கையை நன்றாக பதம் பார்த்தது. அந்த போட்டோவின் அருகிலே படுத்திருந்தான் விகர்ணன். வெகு நேரமாக போன் அடிக்கும் சத்தத்தில் எடுத்து பேசியவன் பதட்டத்துடன் மறுபடியும் சென்னையை நோக்கி பயணமானான். தொடரும்.